சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நீங்கள் ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டியோடைய இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் எது, எந்த லெவல்ஸ் எல்லாம் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது, எங்கே மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுக்கும், ரிவர்சலுக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக வந்து பேசிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க ப்ரைஸ் ஆக்ஷனையே அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட வீடியோ, சரிங்களா? இதில் நியூஸ் அப்படின்றது ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்றதுனால இது முழுக்க டெக்னிக்கலை சார்ந்து மட்டுமே இருக்கக்கூடியது. சார் அந்த நியூஸ் வந்திருக்கு அப்படி போகுமா, இந்த நியூஸ் வந்திருக்கு இப்படி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நான் நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? ப்ளஸ் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு உண்டான எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுக்குறோம். ஸோ அதற்குண்டான காரணங்களை அடிப்படையாக வைத்து கொண்டு மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சரை ப்ரைஸ் ஆக்ஷனையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இது வந்து உருவாக்கப்படுகிறது, சரிங்களா? ஏன்னா மார்க்கெட் அப்படின்றது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபாலை வந்து சந்திச்சிட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கிற சமயத்தில் நாம் வந்து ஒரு ரிவர்சலை எதனால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், எதனால் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால அது எப்படி வந்து நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால மட்டும்தான் இதை வந்து உருவாக்குறோம். இது 100% நடந்துரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது நடக்கிற பட்சத்தில் நம்ம அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இந்த வீடியோ பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அப்படி பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து தொடங்கலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய ஜோன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஜோன் அப்படின்றது எனக்கு கான்ஃபிடென்ஸ் தரணும் இல்லைங்களா? ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் எங்கே வந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 22,300லிருந்து 250, சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் இப்போ நல்ல இறங்க முகமாக வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய பிளான் அப்படின்றது எந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு டிப் மார்க்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே இருந்து ஒரு பை வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ அந்த பிளானை இன்னும் சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் எந்த வித மாற்றங்களும் வரல, சரிங்களா? இங்கே ஒரு டிப் கொடுக்குறாங்க, அங்கேருந்து ஒரு பை, எகைன் வந்து ஒரு டிப் கொடுக்குறாங்க, அங்கேருந்து ஒரு பை. இந்த ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஃபால், ஸ்ட்ராங்கான ஃபால், சரிங்களா? திரும்ப ஒரு டிப் கொடுக்குறாங்க, அங்கேருந்து பை. ஸோ இந்த ஜோன் அப்படின்றது நமக்கு பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் தரக்கூடிய ஜோனாக, அதாவது call option side market rise ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருக்குது. அப்படி பார்க்குறப்போ இந்த 22,000 200லிருந்து 22,300 வரை இருக்கக்கூடிய ஜோனில் நமக்கு அந்த வாய்ப்புகள் வந்து வரலாம். சரிங்களா? இந்த ஜோனை பேஸ் பண்ணி நமக்கு பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்றப்போ நான் வந்து கால் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். ஸோ அப்படி கால் ஆப்ஷன் சைட் போகணும் அப்படின்னு வைங்களேன், 22,350 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 22,400 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாக இருக்கும். 22,400 அப்படின்ற புள்ளிக்கு மேலே ஸ்டேபிள் பண்ண முடியுது அப்படின்னா அதிகபட்சமாக 22,450 வரையும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு கேப் அப் ஆகவோ கேப் டவுன் ஆகவோ ஓப்பன் ஆகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதில் பார்த்தவங்களுக்கு என்னது புரிஞ்சிருக்கும், மார்க்கெட் இப்போதைக்கு எந்த வித கேப் அப்பையும் கேப் டவுனையும் கொடுக்கறதே இல்லை இந்த ஒரு வார காலமாக. அதனால் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷனை அவாய்ட் பண்ணிக்கலாம். அது எப்போ கேப் அப்போ கேப் டவுனோ கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுதோ அதற்கு பிறகு அந்த மூடில் வந்து ட்ரேட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம ஹோல்டு பண்ணி நம்மளுடைய பணத்தை இழக்க வேண்டிய தேவைகளோ அவசியங்களோ வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் இப்படி வந்து டச் பண்ணிட்டு ரிவர்சல் ஆவதற்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இங்கே ப்ரைஸ் வந்து எப்படி வந்து ஆக்ட் ஆகுது, இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய மார்க்கெட் இங்கே ஒரு சப்போர்ட்டை வந்து எடுத்துக்குது. ப்ளஸ் மார்க்கெட் எப்போதெல்லாம் டிப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் வந்து கிடைக்குது. ஸோ ரெண்டு விதமான ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மெத்தட்ஸை வச்சு தான் நான் வந்து என்ட்ரி வந்து இங்கே கால் ஆப்ஷன் சைடு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன். ஸோ இது எப்படி வந்து நடக்க போகுது அப்படின்றது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து தான் வந்து மாறும். சரிங்களா? ஸோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா அதற்கேற்றார் போல் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வேணும், நிறைய இண்டிகேட்டர்ஸ் தான் வேணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. கான்ஃபிடென்ட்டாக என்ட்ரி எடுக்கணும்னா உங்களுக்கு சிம்பிளாக புரியணும், அந்த சிம்பிளான டூலாக வந்து உங்களுக்கு இருக்கணும். அந்த சிம்பிளான டூல் எது அப்படின்றது உங்களை நீங்களே வந்து தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் எனக்கு இதுதான் சிம்பிளான டூல், அதனால தான் நான் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். அப்படி பார்க்குறப்போ ஒரே ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வச்சு மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட்டை மட்டுமே வச்சு நான் இதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். இது என்ன மாதிரி வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு நாளைக்கு லைவ் மார்க்கெட்டில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி தாங்க. பேங்க் நிஃப்டியில் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய சப்போர்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47,200. சரிங்களா? நம்ம அப்படியே சார்ட்டை விட்டு சார்ட் மாறும்போது அந்த நம்பர்ஸ் மட்டும் தடுமாற்றமாக இருக்குது, மன்னிச்சுக்கோங்க. 47,200லிருந்து 47,500 வரை இருக்கக்கூடியது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அக்குமுலேஷன் நடந்த ஜோனாக வந்து இருக்குது. மார்க்கெட் இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல் ரன் கொடுத்துட்டு இங்கே அப்படியே கன்சாலிடேஷன் கொடுத்துட்டு திரும்ப ஒரு புல் ரன் கொடுத்துட்டு அங்கே வந்து ஃபால் ஆகுறாங்க. ஸோ இந்த ஜோன் அப்படின்றது பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த ஜோன் அப்படின்றது நமக்கு வேறு எந்த விதத்தில் வந்து பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், திரும்ப ஒரு ரிஜெக்ஷன், திரும்ப ஒரு ரிஜெக்ஷன், திரும்ப ஒரு பிரேக் அவுட். ஸோ ரெசிஸ்டன்ஸ் என்னவாக மாறுது? சப்போர்ட்டாக வந்து மாறுது. இந்த சப்போர்ட் என்னவாக வந்து மாறி இருக்கு? ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஓவர்லாம் நடக்கிறப்போ அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ இங்கே அக்குமுலேஷன்ஸ் நடந்திருக்கு, இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் வந்து ஆக்ட் ஆக போகுது அப்படின்றப்போ நம்ம அதற்கேற்றார் போல் ரெடி ஆகிக்கணும். அப்படி பார்க்குறப்போ எனக்கு 47,500 அப்படின்றது பிரேக் அவுட்டாக இருக்கும். 47,500 அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா 47,700, 47,700 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா அதிகபட்சமாக 48,000 வரைக்கும் போகலாம். சரிங்களா? 48,000 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுற பட்சத்தில் தான் ஃபர்தராக அப்சைட் வந்து போக முடியும். ஸோ இந்த அக்குமுலேஷன் ஜோனை மட்டும் வந்து எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணலாம்? சரிங்களா? ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படின்னா அதற்கேற்றார் போல் பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி வந்து பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா அது இந்த வீடியோவிலே சொல்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா நான் இந்த பிளான் அப்படின்றதுல கொஞ்சம் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். முக்கியமான லெவல்ஸில் வந்து மார்க்கெட் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. நான் எந்த வித நியூஸையும் வந்து ஃபாலோ பண்ணல. மார்க்கெட் எனக்கு எகைன்ஸ்டாக போகும் அப்படின்றது எனக்கு நல்லா தெளிவாகவே வந்து தெரியும். சரிங்களா? ஸோ இருந்த போதிலும் நம்ம அந்த கான்ஃபிடென்ஸோடு இருக்கோம் அப்படின்னா அதை கேட்டார் போல் செட்டப்பும் அப்படி வந்து இருந்திருக்கு. சரிங்களா? இதை வந்து புரிஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த 47,000 அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக நான் வந்து புட் ஆப்ஷன் சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இதை மட்டும்தான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியும். நான் குழப்பணும் அப்படின்ட்டு விருப்பப்படல. ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். இந்த லெவல்ஸையெல்லாம் பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம். அடுத்து நாளைக்கு நம்மளுடைய ஹீரோ யார்? Finnifty தான். ஸோ ஃபின் நிஃப்டியில் நாளைக்கு இம்பேக்ட் தரக்கூடிய லெவல்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக உங்களாலேயே வந்து பார்க்க முடியும். 20,800. ஸோ 20,800 அப்படின்ற புள்ளி ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. சரிங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆனது சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட்டாக வந்து இருக்கு. இப்போ சப்போர்ட்டுக்கு ரொம்ப நெருங்கிட்டாங்க. சரிங்களா? இந்த 20,800 அப்படின்ற புள்ளியில் நாளைக்கு பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்னு வைங்களேன். 20,800 பேஸ் பண்ணி பேட்டர்ன் உருவாகுது அப்படின்றப்போ 20,900 அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். ஸோ 20,900 அப்படின்ற லெவலை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா 20,950, 21,000. சரிங்களா? அது என்னங்க பேட்டர்ன் பேட்டர்ன் சொல்கிறீங்க, என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அது லைவ் மார்க்கெட்டில் தாங்க தெரியும் அது என்ன பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் தரக்கூடிய பேட்டர்னாக நீங்கள் நினைக்கிறது என்ன? நான் நினைக்கிறத ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். W pattern, triple bottom pattern, inverted head and shoulder pattern, ஒரு ரவுண்ட் பாட்டம் பேட்டர்ன், ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன், ஒரு ஃபாலிங் வேஜ் பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. இன்னும் லைவ் மார்க்கெட்டில் ஏதாவது இருந்தால் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு இந்த பேட்டர்ன்லாம் ஏதாவது ஃபார்ம் ஆகிறப்போ இங்கேருந்து மார்க்கெட் வந்து அதிகப்படியாக 20,900 அப்படின்ற லெவலை ரீச் பண்ணும். 20,900 பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா ஃபர்தராக அப் மூவ் போகலாம். சரிங்களா? இங்கே இருந்து பேட்டர்ன் உருவாகாத பட்சத்தில் வால்யூமும் மார்க்கெட்டை வந்து எடுத்துக்கிட்டு போகும். அதனால் அதையும் வந்து கவனிங்க.
சரிங்களா? ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்றதுனால 0 to hero பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டு 0 ஆயிடாதீங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக நம்மளுடைய லெவல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வந்து கற்றுக்குங்க, நிறைய வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ணுங்கள். ஓவர் ட்ரேடிங் எப்போவுமே வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? நான் இங்கே சரிங்களா ஒரு பேக்கப்புக்காக ஒரே ஒரு லைன் மட்டும் சேர்த்துக்கிறேன். 20,750 அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். சரிங்களா? அடுத்த கட்ட ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து எடுத்துக்கிறேன். 20,750 அப்படின்ற லெவலில் மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும்தான் ஃபர்தராக வந்து டவுன் சைட் போகும். 20,750க்கு பிறகு 20,660. சரிங்களா? ஏறக்குறைய 100 புள்ளிகள் வந்து கேப்பில் வந்து இருக்குது. 20,660 அப்படின்ற லெவலில் பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா மட்டும்தான் ஃபர்தராக ஃபால் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ இது மட்டும் தான் இப்போதைக்கு நம்மளுடைய ட்ரேட் செட்டப்பாக இருக்குது. இன்றைய டே அப்படின்றது ரெட் சைடாக இருந்தாலும் நாம் ஒரு ரிவர்சலை எக்ஸ்பெக்ட் பண்ணுவதற்குண்டான காரணம் என்னென்ன, மார்க்கெட் வந்து ஒரு டிப்பில் பை பண்ணுவதற்கு தயாராக இருக்குது. ரீசன் நம்பர் 1, இந்த மூன்று இன்டெக்ஸுமே ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டையோ அல்லது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸையோ சந்திச்சிருக்காங்க. ரீசன் நம்பர் 2. சரிங்களா? இன்னும் மார்க்கெட் அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு விழுவக்கூடிய வால்யூம் அப்படின்றது நமக்கு கிரியேட் ஆகலை. இதெல்லாம் ஜஸ்ட் அ கரெக்ஷன் மட்டும்தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரீசனை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து ஒரு ரிவர்சலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு மார்க்கெட் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றத லைவ் மார்க்கெட்டில் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். இந்த எக்ஸ்பெக்டேஷன், இந்த ப்ரிடிக்ஷன், இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.